மந்திரங்களும் அதனுடைய பலன்களும்ங்கிற இந்த தொகுப்புடைய முந்தைய காணொளிகளின் லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மற்றும் மந்திரமும் ஸ்தோத்திரங்களும்ங்கிற பிளேலிஸ்டில் போட்டு வச்சுருக்கேன். அவைகளை நீங்கள் போய் பார்க்கலாம். இந்த மந்திரமும் அதன் பலன்களும்ங்கிற மந்திரங்களை சொல்கிறது மட்டுமல்லாமல் உங்களுக்கு எழுத்தின் வடிவிலும் நான் கொடுத்துள்ளேன். அதை எழுதி நீங்களும் பழகி இறைவனுக்கு அர்ச்சித்து பூஜை செய்து பலன் பெறலாம். மேலும் இந்த காணொளியில் அந்தந்த தெய்வங்களுக்குரிய பத்திரங்கள், புஷ்பங்கள், நெய்வேத்தியங்கள், சிறப்பு நாட்கள், மாத சிறப்பு நாட்கள், வருட சிறப்பு நாட்கள், இப்படி சில விவரங்களையும் சேர்த்துள்ளேன். மேலும் சில காணொளிகளில் போற்றி மந்திரங்கள் அர்ச்சனைக்காக சேர்த்துள்ளேன். இவை அனைத்தும் உங்கள் வழிபாட்டிற்கு பயன் தரும் என்று நம்புகின்றேன். சரி வாங்க காணொளிக்குள்ள போகலாம். நாம் வழிபடும் பல தெய்வங்களுக்கு பல நேரங்களில் எந்த மந்திரத்தை சொல்லி வழிபடுவதென்று நம்மில் பலருக்கும் தெரிந்து கொள்ளாமலே நாம இருக்கோம். நாம் வணங்கும் தெய்வங்கள், கோயிலில் பார்க்கும் தெய்வங்கள், இவை அனைத்துக்குமே பல மந்திரங்கள், ஸ்தோத்திரங்கள், பாடல்களையும் நமக்கு நம் தெய்வீக முன்னோர்களாகிய ரிஷிமார்கள், குருமார்கள், மகான்கள் என பலர் வகுத்து கொடுத்துள்ளனர். காயத்ரி மந்திரங்கள், மூல மந்திரங்கள், காரிய சித்தி மந்திரங்கள், கட்டு மந்திரங்கள், சத்ரு சம்ஹார மந்திரங்கள் என பல சுலபமான மந்திரங்களும் படிப்பதற்கு கடினமாக இருக்கும் புரியாத மந்திரங்களும் பல உண்டு. அதைவிட சில மந்திரங்கள் நாம் சொல்லும் போது அதனுடைய பலன்களை தெரியாமலே பலரும் சொல்லிக்கொண்டு இருக்கிறோம். இப்ப சாதாரண மனிதர்களாகிய நம்மில் பலர் இறைவனை வழிபடும் போது ஏதேனும் மந்திரங்களை சொல்லி வழிபட வேண்டும் என்று ஆசைப்படுவோம் அல்லவா? இந்த மந்திரமும் அதன் பலன்களும் என்ற தொகுப்பில் நான் உங்களுக்காக நம்மால் உச்சரிக்கக்கூடிய சில மந்திரங்களையும் பலனையும் முடிந்தவரை குறிப்பிடுகிறேன். மந்திரங்களை எழுத்தின் வடிவத்திலும் உங்களுக்கு கொடுக்கின்றேன். சில காணொளிகளில் சில தெய்வங்களுக்கான அர்ச்சனை போற்றி நாமங்களையும் சேர்த்துள்ளேன். புஷ்பங்களை கொண்டு இறைவனை அர்ச்சித்து அவரை மகிழ்வு படுத்தலாம். இந்த மந்திரமும் பலனும் என்ற இந்த காணொளிகள் தொடர்ச்சியாக போகும் என்பதனால் ஒரு காணொளியில் குறிப்பிட்ட ஒரு தெய்வத்தின் மந்திரத்தையே நான் தொகுத்தளிக்க உள்ளேன். எனவே என்னோடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் சொல்லும் தெய்வங்களின் மந்திரங்கள் உங்களை வந்தடைய வாய்ப்புண்டு. தயவு செய்து காணொளியை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் எல்லா விவரங்களும் உங்களுக்கு கிட்டும். சரி வாங்க இன்றைய தெய்வத்துடைய மந்திர காணொளிக்குள் செல்லலாம்.
அண்டமாய் அவனியாகி அரியொணா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி புகழரு தெய்வமாகி.
இன்று நாம் பார்க்க போவது முருகப்பெருமானின் மந்திரங்கள் ஆகும். முருகப்பெருமானுடைய மூல மந்திரம். இந்த மந்திரத்தில் பீஜங்கள் இணைந்துள்ளது. ஓம் ஸ்ரீம் சௌம் சம் சரவணபவாய நமஹ. இவரது காயத்ரி மந்திரமானது ஓம் கார்த்திகேயாய வித்மஹே வள்ளிநாதாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். முருகப்பெருமானுக்கு உரிய சுலபமான மூல மந்திரம் ஓம் சாம் சுப்பிரமணியாய நமஹ. இதே சுப்பிரமணியரின் காயத்ரி மந்திரமானது ஓம் குக்குடத்வஜாய வித்மஹே சக்திஹஸ்தாய தீமஹே தன்னோ சுப்பிரமணிய பிரச்சோதயாத். அடுத்து சண்முக காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹே தன்னோ ஷண்முக பிரச்சோதயாத். அடுத்து ஸ்ரீ ஸ்கந்த காயத்ரி மந்திரம். ஓம் கார்த்திகேயாய வித்மஹே சக்திஹஸ்தாய தீமஹே தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். முருகப்பெருமானுடைய மாலா மந்திரமானது ஓம் சரவணோத்பவாய சாம் சீம் ஷூம் சைம் சௌம் சஹ சுப்பிரமணியாய குமாராய குக்குடத்வஜாய குங்குமவர்ணாய மகாமோகனாய தசாக்ஷராய சர்வசத்ருஹராய பரசைன்யுத்தம் சகாய தேவசேனாபதியை நமஹ. இங்கே நாம் முருகப்பெருமானை வணங்கும் போது நவக்கிரகங்களில் செவ்வாய் மங்களன் என்று சொல்லப்படும் கிரகத்துக்கான தெய்வமே முருகப்பெருமான் தான். அந்த செவ்வாய் தோஷம் போன்ற கொடிய தோஷம் நீக்கும் முருகப்பெருமான் மந்திரம் ஒன்று உண்டு. அது முருகன் மாலா மந்திரத்திலிருந்து எடுக்கப்பட்டது. அதை இப்பொழுது பார்க்கலாம்.
ஓம் சாம் ருத்ரகுமாராய சத்ருநாசனாய சரவணோத்பவாய சக்திஹஸ்தாய வஜ்ரதராய சத்ருன்மாரய மாரய வாதபித்தஸ்லேஷ்ம ஜ்வரமயான் நிவாரய நிவாரய சகல விஷம் பீஷய சர்வமங்களம் குரு குரு ஷண்முகாய வள்ளிதேவசேனா சமேதாய சுப்பிரமணியாய நமோ நமஹ. இங்கே குறிப்பிடப்பட்டுள்ள குரு குரு என்பது இதை நடத்தி கொடு, இதை செயல்படுத்தி கொடு, இதை எனக்கு கொடு என்பது பொருளாகும். நிறைய பேருக்கு அதை படிக்கும் போது அது குரு என்று நினைத்துக் கொள்வார்கள். அதனால் இந்த விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். மனித உடலில் உள்ள வாத பித்த சிலேஷ்ம நாடிகளின் துடிப்பினில் ஏற்படும் மாற்றமே உடலின் நோய்களுக்கான காரணமாகும். இதுவரை நாம் கண்ட இந்த மந்திரமானது அதிர்வுகளை அந்த நாடிகளின் இயக்கத்தை சரிப்படுத்தி நோய்களிலிருந்து நம்மை காப்பாற்ற உதவும். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள், செவ்வாய் திசை புத்தி நடப்பவர்கள், மேஷம் விருச்சிக ராசிக்காரர்கள், பரணி, கார்த்திகை, பூசம், உத்திரம், விசாகம் ஆகிய நட்சத்திரக்காரர்கள் இம்மந்திரத்தை சொல்லி முருகனை வழிபடுவது சிறப்பாகும். முருகப்பெருமானை நீங்க வணங்குவதால் செவ்வாயின் அருள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அடுத்து நாம் பார்க்க போவது கவலை தீர்க்கும் கந்தன் மந்திரம். கவலைகள் இல்லாத மனிதர் இவ்வுலகத்தில் யாருமே இல்லை. கவலைகள் அதிகமாகும் போதே நம் மனம் தடுமாறுகிறது. மனக்கவலைக்கு மருந்தாகும் இம்மந்திரம் கவலைகளை போக்கி நம் துன்பங்களை நீக்கும் ஒரு மந்திரம். வேலாயுத மந்திரம் என்ற இந்த மந்திரத்தை தினம் காலை ஆறு முறை சொல்ல கவலை தீரும். முருகனை வணங்கி கல்கண்டு சேர்த்த பால் மற்றும் பழங்கள் கொண்டு நெய்வேதனம் செய்து உங்கள் மனக்கவலை, வாழ்க்கை பிரச்சனை, கவலைகள் நீங்க வேண்டும் என்று முருகப்பெருமானை வேண்டி இந்த மந்திரத்தை ஆறு முறை காலையில் சொல்லி சொல்லி வந்தால் மாற்றங்களை நீங்கள் காணலாம். இப்பொழுது அந்த மந்திரத்தை பார்ப்போம். ஓம் ஐயும் க்ளீயும் சவ்வும் சரவண பவானானந்த சக்தி வேலாயுத தேவே நமோ நம.
சர்வசக்தி அம்ச ஜகத் வேலாயுத தைஸ்ய வேலாயுத ஞான வேலாயுத தேஜஸ் வேலாயுத சர்வஜனவசிய வேலாயுத சர்வ அஷ்ட ஐஸ்வர்ய சம்பத் வேலாயுத சர்வ மனோதைரிய வாக் கடாட்ச சக்தி அம்ச மகா சர்வசக்தி ஜெய அம்ச சரவண பவானானந்த ஷடாக்ஷர யோக வேலாயுத நமோஸ்து தே. ஓம் ஸ்கந்தாய நம. நம் முருகப்பெருமானுக்கு உரிய சிறப்பு தினமானது செவ்வாய்க்கிழமை என்பது எல்லோரும் அறிந்ததே. மாத சிறப்பு நாட்கள் ஷஷ்டி திதி, கார்த்திகை நட்சத்திரம், விசாக நட்சத்திரம். வருட சிறப்பு நாட்கள் கந்த சஷ்டி, தைப்பூசம், வைகாசி விசாகம், பங்குனி உத்திரம். இவருக்கு உரிய சில பத்திரங்கள் செண்பகப்பூ, மறிக்கொழுந்து, வில்வம், மற்ற வாசனை மலர்கள், அரளிப்பூ போன்றவற்றை நீங்கள் பயன்படுத்தலாம். நெய்வேதனமானது சர்க்கரை பொங்கல், பஞ்சாமிர்தம், முக்கணிகள், தினைமாவு, அவில் வைத்தும் நீங்கள் இவரை வழிபடலாம். இவரது வாகனமானது மயில், வெள்ளை யானை கூட சொல்லப்பட்டிருக்கிறது சில புராணங்களில். இதுவரை முருகப்பெருமானின் மந்திரங்களை, விசேஷ நாட்களை எல்லாம் பார்த்தோம். முருகப்பெருமானுக்கு புஷ்பங்களை போட்டு அர்ச்சனை செய்யக்கூடிய பல போற்றி மந்திரங்கள் உள்ளது. அதில் நான் பயன்படுத்தி கொண்டிருக்கும் குமாரஸ்தவம் என்ற நாற்பத்தி நான்கு ஸ்தோத்திர மந்திரங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த குமாரஸ்தவம் என்பது பாம்பன் சுவாமிகள் அருளியது என்பது பலருக்கும் தெரிந்தது. இதனுடைய சக்தியானது மிக மிக உயர்வானது. அதனுடைய நீண்ட விளக்கத்தை அடுத்த காணொளியில் நாம் பார்க்கலாம். இப்பொழுது முருகனுக்கு பூஜை செய்த, அதாவது நான் கொடுத்த மந்திரங்களில் எது உங்களுக்கு சுலபமாக சொல்லக்கூடியதோ அவைகளை தேர்ந்தெடுத்து கொண்டு, அல்லது எது உங்களுக்கு தேவையான மந்திரமோ அதை எடுத்துக்கொண்டு, எப்போதுமே இறைவனுக்கு நாம் பூஜையை முடிக்கும் முன் ஒரு கையளவு புஷ்பமாவது அவர் திருவடியில் வைத்து அவருடைய மூன்றோ ஐந்தோ ஒன்பது நாமங்களையோ சொல்லி அவரை போற்றி பாட வேண்டும். அது இறைவனுக்கு ஆனந்தத்தை கொடுக்கும். இறைவன் நம்மிடம் பணம் காசு கேட்கலங்க. ஒரு நாலு நாமம் அவரோட நாமத்தை அவரை போற்றி நீங்க சொன்னாலே போதுங்கிறது தான். அதனால தான் என்னோட மந்திரங்கள் எல்லாத்துலேயுமே புஷ்ப அர்ச்சனைக்காக மந்திரங்களை சேர்த்துள்ளேன். அதில் நம்ம முருகப்பெருமானுக்கு இந்த குமாரஸ்தவம் மந்திரத்தை சேர்த்திருக்கேன். இப்போ அந்த மந்திரத்தை பார்க்கலாம். இதை நீங்கள் புஷ்பங்கள் வைத்துக்கொண்டு ஒன் ஒன்று ஒன்றாக சொல்லி புஷ்பத்தை முருகப்பெருமான் காலடியிலோ அல்லது வேல் இருந்தால் வேலின் காலடியிலோ போட்டு வணங்குவது நல்லது. இப்பொழுது மந்திரங்களை பார்ப்போம். ஓம் ஷண்முகப்பதையை நமோ நமஹ. ஓம் ஷண்மதப்பதையை நமோ நமஹ. ஓம் ஷட்க்ரீவப்பதையை நமோ நமஹ. ஓம் ஷட்க்ரீடப்பதையை நமோ நமஹ. ஓம் ஷட்கோணப்பதையை நமோ நமஹ. ஓம் ஷட்கோஷப்பதையை நமோ நமஹ. ஓம் நவநிதிப்பதையை நமோ நமஹ. ஓம் சுபநிதிப்பதையை நமோ நமஹ. ஓம் நரபதிபதையை நமோ நமஹ. ஓம் சுரபதிபதையை நமோ நமஹ. ஓம் நடச்சிவப்பதையை நமோ நமஹ. ஓம் ஷடாக்ஷரப்பதையை நமோ நமஹ. ஓம் கவிராஜப்பதையை நமோ நமஹ. ஓம் தபராஜப்பதையை நமோ நமஹ. ஓம் இகபரபதையை நமோ நமஹ. ஓம் புகழ்முனிப்பதையை நமோ நமஹ. ஓம் ஜெய ஜெயபதையை நமோ நமஹ. ஓம் நயநயப்பதையை நமோ நமஹ. ஓம் மஞ்சுளப்பதையை நமோ நமஹ. ஓம் குஞ்சரிப்பதையை நமோ நமஹ. ஓம் வள்ளிப்பதையை நமோ நமஹ. ஓம் மல்லப்பதையை நமோ நமஹ. ஓம் அஸ்திரப்பதையை நமோ நமஹ. ஓம் சஸ்திரப்பதையை நமோ நமஹ. ஓம் ஷஷ்டிப்பதையை நமோ நமஹ. ஓம் இஷ்டிப்பதையை நமோ நமஹ. ஓம் அபேதப்பதையை நமோ நமஹ. ஓம் சுபோதப்பதையை நமோ நமஹ. ஓம் வியூகப்பதையை நமோ நமஹ. ஓம் மயூரப்பதையை நமோ நமஹ. ஓம் பூதப்பதையை நமோ நமஹ. ஓம் வேதப்பதையை நமோ நமஹ. ஓம் புராணப்பதையை நமோ நமஹ. ஓம் பிராணப்பதையை நமோ நமஹ. ஓம் பக்தப்பதையை நமோ நமஹ. ஓம் முக்தப்பதையை நமோ நமஹ. ஓம் அகாரப்பதையை நமோ நமஹ. ஓம் உகாரப்பதையை நமோ நமஹ. ஓம் மகாரப்பதையை நமோ நமஹ. ஓம் விகாசப்பதையை நமோ நமஹ. ஓம் ஆதிப்பதையை நமோ நமஹ. ஓம் பூதிப்பதையை நமோ நமஹ. ஓம் அமராபதையை நமோ நமஹ. ஓம் குமாரப்பதையை நமோ நமஹ.
இந்த குமரஸ்தவம் என்ற இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் புஷ்பங்கள் போட்டு முருகனை அர்ச்சனை செய்யலாம். இதனுடைய விரிவாக்கத்தை அடுத்த காணொளியில் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். என்னோடு இணைந்திருங்கள். இதுவரை முருகப்பெருமானின் மந்திரங்கள், விசேஷ நாட்கள், அவருக்கு உரிய பத்திரங்கள், புஷ்பங்கள், இப்படி பலவற்றை பார்த்தோம். இதில் எது உங்களுக்கு சுலபமாக இருக்கிறதோ அதை தேர்ந்தெடுத்து அந்த மந்திரங்களை சொல்லி பூஜை செய்து நீங்கள் முருகப்பெருமான் ஆசியை பெறலாம். அடுத்த காணொளியில் முருகப்பெருமானுடைய இந்த அர்ச்சனை செய்த பாம்பன் சுவாமிகள் அருளிய குமாரஸ்தவம் என்ற இந்த மந்திரத்தின் பெரியதொரு மகிமையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். என்னோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.